ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rava laddu நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ ரவா எடுத்து நான் இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வெள்ளை ரவா வந்து கால் கிலோ இருக்குது. நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணம் எடுத்தாச்சு. கிண்ணத்தில் வந்து இந்த ரவை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ ரவா போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் அரை மூடி தேங்காய் சரவி வச்சுருக்கிறேன். அந்த ச தேங்காவை இதில் போட்டுடலாம். இப்போ ரவை எடுத்த கப்புலேயே ஒன்றரை கப்பு பால் இப்போ ஊற்றிடலாம் ரவையில். இப்போ ஒன்றரை கப்பு பால் இப்போ நான் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு வந்து பால் சூடு பண்ணி, இளஞ்சூடு இருக்குது பால், அந்த சூட்டில் தான் இப்போ நம்ம பால் ஊற்றணும். பால் சூடு இல்லாமல் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கணும். அந்த மாதிரி சூட்டில் பால் ரவையில் ஊற்றிக்கலாம். ஒன்றரை கப்பு பால் ஊற்றியாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா இலக்கி விட்டுறலாம். கரண்டி வச்சு நல்லா இலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம கரண்டி வச்சு நல்லா இலக்கியாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரவை ஊறணும். பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சு. பாதாம், முந்திரி, திராட்சை இந்த ஸ்பூனுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூனு நெய் வச்சுருக்கிறேன். நெய் ஊற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய். நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். அடுப்பு ஸ்லோலே வச்சு வறுத்தெடுக்கலாம். அடுப்பு பாஸ் பண்ணால் கரிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு வச்சு வறுத்தெடுக்கலாம். இப்போது வறுத்தாச்சு, எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த நெய்யிலேயே இப்போ நம்ம ரவை ஊற வச்சுருக்கிறோம், அந்த ரவையை இதில் போட்டுடலாம். அடுப்பு ஸ்லோலே வச்சு நல்லா இலக்கி விட்டலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். அடுப்பு ஃபாஸ்ட்டு பண்ண வேணாம், ஸ்லோலேயே வச்சு செய்யலாம். இலக்கி இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி ஸ்லோலேயே வச்சு நல்லா இலக்கி இலக்கி விட்டுட்டு அப்படியே விடணும். நல்லா எல்லாம் உடச்சி உடச்சி விடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதே மாதிரி இலக்கி விட்டுட்டே இருந்தோன்னா எல்லாம் பொறு பொறுன்னு வரும். தண்ணியெல்லாம் நல்லா பாலெல்லாம் நல்லா வற்றணும். இந்த மாதிரி இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பொறு பொறுன்னு வந்துருச்சு பாருங்க. இனிமே நல்லா பொறு பொறுன்னு வரணும். இனி ஒரு அஞ்சு நிமிஷம் கூடியும் நல்லா வேகணும். அஞ்சு நிமிஷம் நல்லா பொறு பொறுன்னு ஆக்கி இறக்கி இறக்கி இதே மாதிரி விட்டு பாருங்க. பாருங்க, பொறு பொறுன்னு வருதா? இதே மாதிரி இன்னி பொறு பொறுன்னு கொஞ்சம் வரும் நல்லா. பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் பொறு பொறுன்னு இருக்குது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூடு ஆறணும் நல்லா. சூடு ஆறுனதுக்கப்புறம் இதெல்லாம் த வறுத்து வச்சது அதையும் இதில் கொட்டிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்கு முன்னாடி போடக்கூடாது சர்க்கரை. சர்க்கரை வந்து ஆறுனதுக்கப்புறம் போடலாம். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூனு இதில் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இனி ஆறிட்டில்லை, நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சர்க்கரையை போடலாம். ஏன்னா சூட்டோட சர்க்கரை போட்டோம்னு சொன்னால் தண்ணி விட்டுரும். அதனால் சூட்டோட போடக்கூடாது. ஆறுனதுக்கப்புறம் ஒரு இளஞ்சூடு இருக்கும்போது சர்க்கரையை போட்டோன்னா சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை வந்து நூற்றம்பது சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரையை மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சர்க்கரையை இந்த இப்போ போட்டுடலாம். இதில் போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே சும்மா இலக்கி விட்டுட்டு சர்க்கரையிலே நல்லா இதாயிரும், சரியாயிரும். பிசையும் போது நல்லா பொறு பொறுன்னு இருக்குது, இன்னி உருண்டை வரல அப்படின்னா சூடு பால் கொஞ்சம் எடுத்து கையில் எடுத்து தொளிச்சு விட்டுறலாம். தொளிச்சு விட்டுட்டு உருண்டை பண்ணிக்கலாம். அப்போ உருண்டை வந்துடும். பாருங்கள், இப்போ உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், உருண்டை கரெக்டாக வருது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவை, எவ்வளோ பெருசு பெருசு வேணுமோ அந்த மாதிரி உருண்டை நீங்கள் பிடிச்சிக்கலாம்.
பாருங்க, உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா உருண்டையும் இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே உருண்டை பண்ணி வச்சாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு வச்சா வெளியே கெட்டு போகாது. பதினஞ்சு நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும்.